பஞ்சாபி குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ராகுல் பிரீத்தி சிங். டெல்லி பல்கலைக்கழகத்தில் படித்தவங்க. நடிகையாக வர வேண்டும் என்று கனவு கண்டதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான முயற்சிகளும் களமிறங்கியிருக்காங்க. இந்நிலையில் 18வது வயதிலேயே மாடலிங் தொழிலை செய்ய ஆரம்பித்த இவங்க 2009ல் கன்னட திரைப்படமான கில்லி திரைப்படத்தில் நடித்ததோடு தன் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதனை அடுத்து இவருக்கு தமிழ், தெலுங்கு போன்ற படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இவங்க தமிழ் படத்திலும் நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருப்பாங்க. தடையற தாக்க என்ற படத்து மூலமாக தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமான இவங்களுக்கு அடுத்தடுத்து தமிழில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. மேலும் 2011ஆம் ஆண்டு நடந்த ஃபெமினா மிஸ் இந்திய அலங்கார அணிவகுப்பில் கலந்து கொண்டு 5வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. தீரன் அதிகாரம் 1 என்ற திரைப்படத்தில் கார்த்தியோடு இணைஞ்சு நடித்து தன் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தி தென்னிந்திய ரசிகர்களின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டதோடு என்ஜிகே திரைப்படத்தில் சூர்யாவோடு நடித்து அசத்தினாங்க. எனினும் இந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறவில்லை. சமூக வலைத்தளங்களை படு பிஸியாக இருக்கக்கூடிய இவங்க அடிக்கடி புதிய பட வாய்ப்புகளுக்காக கொக்கி போட விதவிதமான உடைகளை அணிந்து கிளாமரான போட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிடுவாங்க. இவங்க தற்போது தெலுங்கானா மாநில அரசின் பெண் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், பெண் குழந்தைகளை படிக்க வையுங்கள் என்ற திட்டத்திற்கான திட்ட தூதராக நியமிக்கப்பட்டிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அத்தோடு நடிகை ராகுல் பிரீத்தி சிங் சைத்ராவாலி என்ற திரைப்படத்தில் ஆணுறை பரிசோதகராக நடிச்சிருக்காங்க. இது குறித்து சமீபத்த பேட்டி ஒன்றில் பேசியிருந்த நடிகை ராகுல் பிரீத்தி சிங், நான் இந்த கதாபாத்திரம் குறித்து விரிவாக தெரிந்து கொண்ட பின்பு தான் நடிக்க சம்மதம் தெரிவித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அறிந்து போன ரசிகர்கள் நம் ராகுல் பிரீத்தி சிங் இதில் நடிக்க வேண்டிய அவசியம் என்ன என்பது போல் பலவிதமான கலவையான ரீதியான விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. அதற்கு உரிய தரமான உண்மையை போட்டு உடைச்சிருக்காங்க ராகுல் பிரீத்தி சிங். அதுவும் கூச்சமின்றி உடைச்சிருக்காங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? அந்த வகையில் அவங்க ஆணுறை குறித்து பேசுகையில் ஆணுறை குறித்த விழிப்புணர்வு இன்றளவும் மக்கள் மத்தியில் போதுமானதாக இல்லை என்பது தன்னுடைய கருத்தாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இப்படி ஒரு கதைக்களத்தில் நடித்தா விழிப்புணர்வு மட்டும் இல்லாமல் எந்த ஆணுறை சிறந்தது, எப்படியான ஆணுறை சிறப்பானது போன்ற விஷயங்களும் பொதுமக்கள் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். எனவே தான் இதனை முகம் சுளிக்காத வகையில் படமாக்கி இருக்காங்கன்னு சொல்லி கூறியிருக்காங்க நடிகை ராகுல் பிரீத்தி சிங். இதன் மூலம் எந்த ஆணுறை சிறந்தது என்பதை மக்களுக்கு எளிதாக சொல்லப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் ராகுல் பிரீத்தி சிங் கூச்சமின்றி உடைத்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அனைவருமே அவர் சொல்வதில் உண்மை உள்ளதுன்னு சொல்லி அவருக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ராகுல் பிரீத்தி சிங் இவ்வளோ போல்டாக சொன்ன விஷயம் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமா, இந்தி சினிமான்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கு. அதாவது ஆணுறை இப்படி பயன்படுத்தணும், இப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு நடிகைகள் சொன்னாலுமே அந்த நடிப்புக்காக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மெனக்கெட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ரோலை யாராவது பண்ணுவாங்களா அப்படின்னு போல்டான ரோலை எடுத்து இப்பவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ரசிகர்களால் பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கு. அப்படியே அதாவது ஆணுறை பயன்படுத்தும் மூலமாக என்ன நல்லது நடக்குது, அப்படி பயன்படுத்தாதனால என்னென்ன தீங்கு நடக்குது அப்படின்ற விஷயத்தை மையமாக கொண்டு தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். அந்த படத்தில் இவங்க மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் பண்ணதுனால இவங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள், போல்டான பட வாய்ப்புகள் வருதுன்னு சொல்லலாம். ராகுல் பிரீத்தி சிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சப்பியான ஹீரோயின் இருப்பாங்க. அதே போல் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை கணக்கச்சிதமாக பண்ணக்கூடியதில்லை இவங்களும் ஒருத்தங்கன்னு சொல்லலாம். நடிகைகளை நிறைய பேர் வந்து யோசிச்சு நடிக்கிற விஷயங்களை ரொம்ப அசால்ட்டாக நடிக்கிறவங்க தான் ராகுல் பிரீத்தி சிங். இவங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இதே போல் நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சினி ஜங்ஷனை ஃபாலோ பண்ணுங்க.